Da Vinci Code by Dan Brown அத்தியாயம் 104 பகுதி 2. அந்த வழிகாட்டியின் குரல் மங்கிய தொனியில் கேட்டது. தன்னுடைய முதல் குறியீடு அந்த வளைவு பாதையை நோக்கி செல்வதாக சோஃபியா நினைத்தாள். ரோஸ்வுட் பெட்டியை லெங்டனின் கைகளில் தந்த அவள் புனித கோப்பையை, சிலுவை மடத்தை மற்றும் நேற்றைய தினத்தின் எல்லா புதிர்களையும் மறந்துவிட்டதாக உணர்ந்தாள். மறைகுறியிடப்பட்ட கூரைக்கு கீழே வந்த அவள் தனக்கு மேலே இரு குறியீடுகளையும் பார்த்தாள். அவளுள் கடந்த காலத்தின் நினைவலைகள் எழுந்தன. அங்கே முதல் முறையாக வந்த நாள் அவளுடைய நினைவுக்கு வந்தது. ஆனால் அந்த நினைவுகள் துயரம் மிகுந்தவையாகவும் இருந்ததை அவள் எதிர்பார்க்கவில்லை. தன்னுடைய குடும்பத்தினர் மறைந்தபோது அவள் ஒரு சின்ன பெண். ஒரு சிறிய சுற்றுலாவின் போது அவளுடைய தாத்தா அவளை ஸ்காட்லாந்திற்கு அழைத்து வந்திருந்தார். பாரிஸிற்கு திரும்பும் முன்னர் அவர்கள் ரோஸ்லின் சேப்பலுக்கு வந்திருந்தனர். அப்பொழுது சேப்பல் மூடப்பட்டிருந்தது. ஆனாலும் அவர்கள் உள்ளே இருந்தனர். நாம் வீட்டுக்கு போகலாமா தாத்தா என்று கெஞ்சிய சோஃபியா சோர்வுற்று காணப்பட்டாள். சீக்கிரமே போய்விடலாம். நான் இங்கே செய்ய வேண்டிய கடைசி காரியம் ஒன்று இருக்கிறது. நீ காரில் காத்திருக்கிறாயா என்று அவருடைய குரல் துயரத்துடன் ஒலித்தது. இன்னொரு பெரியவர்கள் வேலையை செய்கிறார்களா தாத்தா? ஆமோதித்து தலையசைத்த அவர், சத்தியமாக நான் சீக்கிரம் முடித்து விடுவேன் என்றார். நான் அந்த குறியீட்டை மீண்டும் செய்து பார்க்கட்டுமா? வேடிக்கையாக இருக்கும். எனக்கு தெரியாது. நான் வெளியே செல்ல வேண்டும். தனியாக இருப்பதில் எனக்கு பயமில்லையே? நிச்சயமில்லை. இன்னும் இருட்டவில்லையே என்றாள் அவள். புன்னகைத்தபடியே அவர் அப்படியென்றால் சரி என்றபடி அவளுக்கு காண்பித்திருந்த பெரிய வளைமுகடு அமைந்திருந்த பாதைக்கு அவளை அழைத்துச் சென்றார். சோஃபியா அந்த பளிங்கு தரையில் படுத்தாள். தனக்கு மேலே தெரிந்த புதிரான துண்டுகளை உற்று நோக்கினாள். நீங்கள் திரும்பி வருவதற்குள் அந்த குறியீட்டை நான் கண்டுபிடித்து விடுவேன். அப்படியென்றால் பந்தயம் என்று குனிந்த அவர் அவளுடைய நெற்றியில் முத்தமிட்டார். பின்னர் அருகாமையில் இருந்த கதவை நோக்கி நடந்தார். நான் வெளியேதான் இருப்பேன். கதவை திறந்தே வைத்திருக்கிறேன். வேண்டுமானால் என்னை கூப்பிடு என்றபடி மாலை நேர மென்வெயிலில் நடந்தார். சோஃபியா அந்த தரையில் படுத்திருந்தாள். அந்த குறியீட்டையே உற்று நோக்கினாள். அவளுடைய கண்களை தூக்கம் தழுவுவதை போல் இருந்தது. சில நிமிடங்களுக்கு பின்னர் அந்த குறியீடுகள் மங்கலாயின. பின்னர் மறைந்துவிட்டன. சோஃபியா விழித்த போது தரை சில்லிட்டிருந்தது. தாத்தா! அதற்கு பதிலில்லை. அவள் எழுந்து நின்றாள். பக்கவாட்டு கதவு திறந்தே இருந்தது. அந்த மாலை நேரம் இருளடைந்து தொடங்கியது.
தேவாலயத்திற்கு நேர் பின்னால் இருந்த கல்லாலான மாளிகைக்கு பின்னால் இருந்த புதருக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கும் தன்னுடைய தாத்தாவை நோக்கி அவள் நடந்தாள். திரையிடப்பட்ட கதவுக்கு உள்ளே யாரோ ஒருவருடன் அவளுடைய தாத்தா பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தாள். அந்த நபரை அவளால் சரியாக பார்க்க முடியவில்லை. தாத்தா என்று அழைத்தாள் அவள். அவளை நோக்கி திரும்பிய அவர் அவளை சற்று காத்திருக்கும்படி சைகை செய்தார். பிறகு மெதுவாக சில இறுதி வார்த்தைகளை அவரிடம் பேசிவிட்டு திரையை நோக்கி முத்தமிட்டார். பின்னர் கண்ணீர் நிரம்பிய கண்களுடன் அவளிடம் வந்தார். ஏன் அழுகிறீர்கள் தாத்தா? அவளை கட்டி அணைத்து கொண்ட அவர், சோஃபியா, இந்த வருடம் நாம் நிறைய பேருக்கு இறுதி வணக்கம் செலுத்திவிட்டோம். கஷ்டமாக இருக்கிறது. தன்னுடைய தாய் தந்தையருக்கு, தன் பாட்டி மற்றும் இளைய சகோதரனுக்கும் இறுதி வணக்கம் செலுத்த வேண்டியிருந்த அந்த விபத்தை பற்றி சோஃபியா நினைத்து கொண்டாள். நீங்கள் வேறு யாருக்கேனும் இறுதி வணக்கம் செய்தீர்களா தாத்தா? நான் மிகவும் நேசித்த ஒரு நண்பருக்கு என்று அவரின் குரல் உணர்ச்சி வசப்பட்டு தழுதழுத்தது. இன்னும் நீண்ட காலத்திற்கு என்னால் அவரை பார்க்க முடியாதோ என்று பயமாக இருக்கிறது. வழிகாட்டியுடன் நின்றிருந்த லெங்டன் அந்த சேப்பலின் சுவர்களை கவனமாக ஆராய்ந்தார். அந்த முட்டுச்சந்து நீண்டு கொண்டே செல்வதைக் கண்ட அவருக்கு சோர்வு அதிகரித்தது. குறியீட்டை தேடி சோஃபியா வேறு எங்கோ சென்று விட்டாள். ரோஸ்வுட் பெட்டி லெங்டனிடம்தான் இருந்தது. அதிலிருந்த கோப்பைக்கான வரைபடத்தால் இப்பொழுது எந்த பயனும் இல்லாததை போல் இருந்தது. சோனியரின் கவிதை தெளிவாக ரோஸ்லினை சுட்டிக்காட்டினாலும் அவர்கள் வந்திருந்தால் என்ன செய்வதென்று லெங்டனுக்கு உறுதியாக தெரியவில்லை. அந்த கவிதை குறிப்பிட்ட கத்தியும் கோப்பையும் என்ற விஷயத்தை லெங்டனால் எங்கும் காண முடியவில்லை. பிரதான ரோஸ்லின் கீழே புனித கோப்பை காத்திருக்கிறது. கத்தியும் கோப்பையும் அவளுடைய வாயில்களை காத்திருக்கின்றன. இந்த புதிரின் சில அம்சங்கள் தங்களை தாங்களே விடுவித்துக் கொள்ள வேண்டியிருப்பதை லெங்டன் மீண்டும் ஒரு முறை உணர்ந்தார். நான் குறுக்கிடுவதை விரும்புவதில்லை என்ற அந்த வழிகாட்டி லெங்டனின் கையிலிருந்த ரோஸ்வுட் பெட்டியையே பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் இந்த பெட்டி, இதை எங்கிருந்து பெற்றீர்கள் என்று தெரிந்து கொள்ளலாமா? லெங்டன் சோர்வுடனே சிரித்தார். அது ஒரு மிகப்பெரிய கதை. அந்த இளைஞன் தயங்கினான். மீண்டும் அந்த பெட்டியையே பார்த்தான். அது வினோதமாக இருக்கிறது. என்னுடைய பாட்டியிடமும் இதே போன்று ஒரு பெட்டி இருந்தது. அது ஒரு நகை பெட்டி. இதுவும் அதே போல்தான் இருக்கிறது. அதன் அலங்காரம் கூட அப்படியே இருக்கிறது. அந்த இளைஞன் தவறாக சொல்கிறான் என்று லெங்டனுக்கு தெரியும். இது போன்ற பெட்டி இருக்கதென்றால் அது ஒரு ஒன்றுதான்.
இது சிலுவை மட கற்சாவிக்கென்றே பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது. இரண்டு பெட்டிகளும் ஒன்று போலவே இருக்கலாம். ஆனால் பக்கவாட்டு கதவு சத்தமிடப்பட்ட மூடிய போது அவர்கள் இருவருமே உற்று பார்த்தனர். சோஃபியா எதுவும் சொல்லாமல் வெளியேறியதுடன் அருகாமையில் இருந்த கல்லாலான மாளிகையை நோக்கி அவள் சென்றாள். லெங்டன் அவளை பின்தொடர்ந்தாள். அவள் எங்கே செல்கிறாள். இந்த கட்டிடத்தில் நுழைந்தது முதல் அவள் வினோதமாகவே நடந்து கொள்கிறாள். அவர் அந்த வழிகாட்டியை நோக்கி திரும்பினார். அந்த வீடு எப்படிப்பட்டதென்று உனக்கு தெரியுமா என்றார். அவன் தலையசைத்து ஆமோதித்தான். சோஃபியா அங்கு சென்றது கூட அவனை குழப்பியது. அது இந்த சாப்பலின் அமைச்சரவை. இந்த சாப்பலின் காவலாளர் அங்கேதான் வசிக்கிறார். அவர் இந்த ரோஸ்லின் அறக்கட்டளையுடன் தலைவரும் கூட என்று சற்று இடைவெளி விட்ட அவன், அவர் என்னுடைய பாட்டி என்றான். உங்களுடைய பாட்டி ரோஸ்லின் அறக்கட்டளையின் தலைவரா? அந்த இளைஞன் தலையசைத்து ஆமோதித்தான். நான் அவருடன் இந்த அமைச்சகத்தின் அறையில்தான் வசிக்கிறேன். இங்கு வருகிறவர்களுக்கு வழிகாட்டியாகவும் இருக்கிறேன் என்று அவன் மேலும், என்னுடைய வாழ்நாள் இங்கேதான் கழிந்தது. என்னை என்னுடைய பாட்டி இங்கேதான் வளர்த்தாள். சோஃபியா நினைவுக்கு வர லெங்டன் அந்த சாப்ளின் கதவை நோக்கி அவளை அழைத்தபடியே சென்றாள். பாதி வழியிலே ஏதோ நினைவுக்கு வந்தவராக நின்றார். அந்த இளைஞன் சொன்ன ஏதோ ஒரு விஷயம் பொறி தட்டியது போல் இருந்தது. என்னுடைய பாட்டிதான் என்னை வளர்த்தாள். கல் மாளிகைக்கு சென்று கொண்டிருந்த சோஃபியாவை பார்த்த லெங்டன் பின்னர் தன் கையில் இருந்த ரோஸ்வுட் பெட்டியை பார்த்தார். சாத்தியமே இல்லை. லெங்டன் அந்த இளைஞனை நோக்கி மெதுவாக திரும்பினார். உன்னுடைய பாட்டியிடம் இதே போன்ற பெட்டி இருக்குதென்று சொன்னாய் அல்லவா? ஏறக்குறைய இதே போன்றதுதான். அதை அவர் எங்கே வாங்கினார்? என்னுடைய தாத்தா தான் பாட்டிக்காக அதை செய்து கொடுத்தார். நான் குழந்தையாக இருந்தபோதே அவர் இறந்துவிட்டார். ஆனால் என் பாட்டி இப்போதும் அவரை பற்றி பேசுவார். அவர் கைத்திறனில் வல்லவர் என்பார். அவரால் எல்லாவற்றையும் செய்துவிட முடியும் என்பார். கற்பனைக்கு எட்டாத அளவில் இந்த விஷயங்களை ஒன்றோடு ஒன்று வலைப்பின்னலாக தொடர்பு கொண்டிருப்பதாக லெங்டனுக்கு தோன்றியது. உன்னுடைய பாட்டிதான் உன்னை வளர்த்தார் என்றீர்கள். உன்னுடைய பெற்றோர்கள் என்ன ஆனது என்று நான் தெரிந்து கொள்ளலாமா? அந்த இளைஞனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னுடைய சிறு வயதிலே அவர்கள் இறந்து விட்டனர். அதே நாளில்தான் என் தாத்தாவும் இறந்து போனார். லெங்டனின் இதயம் சற்று நின்று போனது. கார் விபத்திலா? அந்த இளைஞன் சற்று பின்வாங்கினான். அவனுடைய ஆலிவ் நிற கண்களில் திகில் பரவியது. ஆமாம், கார் விபத்தில்தான். என்னுடைய தாத்தா உள்பட.
என்னுடைய பெற்றோர் அதே நாளில்தான் இறந்து போனார்கள் என்று தயங்கிய அவனை உற்று நோக்கிய லெங்டன், உன்னுடைய சகோதரியும் கூட என்றார். குழப்பங்களுக்கு அப்பால் அந்த கல் மாளிகையானது சோஃபியாவுக்கு தெள்ளத் தெளிவாக நினைவுக்கு வந்தது. இரவு சூழ்ந்து கொண்டிருந்த அதே நேரத்தில் அந்த வீட்டில் கதகதப்பும் சூழ்ந்தது. ரொட்டி சுடும் வாசனை வாசல் வரை வந்து கொண்டிருந்தது. ஜன்னலின் தங்க நிற ஒளி ஜொலித்தது. சோஃபியா அங்கே நெருங்கிய போது உள்ளிருந்து விசும்பல் ஒலி கேட்டது. திரைசீலையிட்ட அறைகளின் ஊடே அந்த பாதை வழியில் சோஃபியா ஒரு வயதான பெண்மணியை கண்டாள். அவளுடைய முதுகு பகுதி கதவை நோக்கி இருந்தது. ஆனாலும் அவள் அழுவதை சோஃபியாவால் பார்க்க முடிந்தது. அந்த பெண்மணிக்கு இருந்த நீளமான வெள்ளி நிற கூந்தல் எதிர்பாராத நினைவை துண்டி இழுப்பதாக பட்டது. தான் மிகவும் நெருங்கிவிட்டதாக நினைத்த சோஃபியா சற்று நின்று நிதானித்தாள். அந்த பெண்மணி தன் கையில் வைத்திருந்த புகைப்படத்தை விரல்களால் துயரம் கொண்ட முகத்துடன் தடவிக்கொண்டிருந்தாள். அது சோஃபியாவுக்கு நன்கு தெரிந்த முகம். தாத்தா. நேற்றிரவு அவர் இறந்து போன துயர செய்தியை இந்த பெண்மணி நிச்சயம் கேட்டிருக்கிறாள். சோஃபியாவின் கால்களுக்கு கீழே இருந்த பலகை சத்தமிட்டது. அந்த பெண்மணி மெதுவாக அவளை நோக்கி திரும்பினாள். துயருற்றிருந்த அந்த கண்கள் சோஃபியாவை கண்டுகொண்டன. சோஃபியாவுக்கு ஓடிவிடலாம் போல இருந்தது. ஆனால் அவள் அங்கேயே நிலைக்குத்தி நின்றாள். புகைப்படத்தையே பார்த்து கொண்டிருந்த அந்த பெண்மணியின் பார்வை அலைப்பாயாமல் திரைசீலையே நோக்கி நகர்ந்தது. அந்த மெல்லிய திரைசீலையின் நூலிழை ஊடாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்ட அந்த இரண்டு பெண்மணியின் கண்களும் நிலை பெற்று விட்டதை போல் இருந்தது. பின்னர் மெதுவாக கடல் அலை அடங்குவதைப் போல் அந்த இரு பெண்களின் முகங்களும் நிச்சய இன்மை, நம்பிக்கையின்மை என்று மாறி மாறி நம்பிக்கைக்குள் மகிழ்ச்சியான உள்ளங்களாக மாறின. கதவை திறந்து வெளியே வந்த அந்த பெண்மணி தன் மென் கரங்களால் அதிர்ச்சி உற்றிருந்த சோஃபியாவின் முகத்தை தொட்டார். அன்பே, கடைசியில் உன்னை பார்த்து விட்டேன். சோஃபியாவுக்கு அந்த பெண்மணியை அடையாளம் காண முடியாவிட்டாலும் அவர் யார் என்று தெரியும். அவள் பேசுவதற்கு முயற்சி செய்தாலும் மூச்சை கூட முடியவில்லை. சோஃபியா என்று விசும்பிய அந்த பெண்மணி அவளுடைய நெற்றியில் முத்தமிட்டார். சோஃபியாவின் வார்த்தைகள் வெறும் விசும்பல்களாக அடங்கின. ஆனால் தாத்தா சொன்னார், நீங்கள். எனக்கு தெரியும். அந்த பெண்மணி தன்னுடைய அரவணைப்பான கைகளால் சோஃபியாவின் தோள்களையே அணைத்தபடி அவளையே உற்று நோக்கினார். நானும் உன்னுடைய தாத்தாவும் நிறைய விஷயங்களை சொல்வதற்கு கட்டாயப்படுத்தப்பட்டோம். எங்களுக்கு எது சரியென்று தோன்றியதோ அதையே செய்தோம். மன்னித்துவிடு. இவையெல்லாம் உன்னுடைய பாதுகாப்புக்காகத்தான் இளவரசி.
சோஃபியாவுக்கு அந்த கடைசி வார்த்தை மட்டும் பளிச்சென்று மனதில் பதிந்தது. சற்றென்று அவளுக்கு அவளுடைய தாத்தா நினைவுக்கு வந்தார். அவளை பல வருடங்களாக அவர் இளவரசி என்றுதான் அழைத்திருக்கிறார். பிரதானமான அந்த ரோஸ்லின் கற்களில் அவருடைய வார்த்தைகள் எதிரொலிப்பதைப் போல் இருந்தன. அவை பூமிக்கு கீழே சென்று பாதாளத்தில் இருந்து ஒலிப்பதைப் போல் இருந்தன. அந்த பெண்மணி சோஃபியாவை கட்டி அணைத்து கொண்டாள். கண்ணீர் வேகமாக பெருக்கெடுத்தது. உன்னுடைய தாத்தா உன்னிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட வேண்டுமென்று நிறையவே முயற்சி செய்தார். ஆனால் உங்கள் இருவருக்கும் இடையிலான உறவு அவ்வளவா சரியாயில்லை. அவர் மிகவும் அதிகமாக முயற்சி செய்தார். உனக்கு இன்னும் நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கிறது என்று கூறிய அவர் சோஃபியாவின் நெற்றியில் மீண்டும் முத்தமிட்டபடி அவள் காதுகளில் முணுமுணுத்தார். இதற்கு மேலும் ரகசியங்கள் தேவையில்லை இளவரசி. உன்னுடைய குடும்பத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சோஃபியாவும் அந்த பாட்டியும் புதர் செடிகளுக்கு முன் இருந்த இருக்கையில் தங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி கொண்டிருந்த போது அங்கே வந்த அந்த இளம் வழிகாட்டியின் கண்களில் நம்பிக்கையும் நம்பிக்கையின்மையும் ஒரு சேர வெளிப்பட்டது. சோஃபியா! தன்னுடைய கண்ணீரின் ஊடாக தலையசைத்து ஆமோதித்தபடி சோஃபியா நின்றிருந்தாள். அந்த இளைஞனின் முகம் அவள் நினைவுக்கு தட்டுப்படவில்லை. ஆனால் அவனை கட்டி அணைத்து கொண்ட போது தங்கள் உடலுக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் இரத்தத்தின் சக்தியை அவள் உணர்ந்தாள். அது அவர்கள் இருவருமே பரிமாறிக்கொண்டிருக்கும் ஒரே இரத்தம் என்பதை அவள் உணர்ந்தாள். லெங்டன் அவர்களுடன் சேர்ந்து கொள்ள வந்தபோது நேற்றிரவு இந்த உலகில் தான் ஒரு ஆதரவற்ற அனாதையாக நின்றதை சோஃபியாவால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. இப்போதோ ஒரு வெளிநாட்டில் தன்னை சூழ்ந்திருக்கும் 3 பேர் உட்பட அவள் தன்னுடைய வீட்டை கண்டடைந்து விட்டாள். வரவேண்டிய இடத்திற்கு வந்துவிட்டாள்.